வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா கிழமை நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு பக்கம் ஆச்சுங்க. ஜலமூலிலேயேங்க ஒரு தனி கிணறு வந்துடுங்க. சுற்றி ரிங்கு போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கத்தில் வர மரம் எவ்வளோ எப்படி காப்பில் இருக்குன்னு. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தனி கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. ஒரு போர்வெல் வந்து தனியாக வந்துடுங்க. இந்த பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா நீட்டாக பென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்து ஜலமூலைக்கு வந்துடும் கிணறுங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது அடி பக்கம் வருங்க. ஜலமூலையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் பண்ணி கேட் வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையிலே கிணறுங்க. குபேர மூளை கொஞ்சம் இழுத்து மாதிரி போகுங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமை நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆள் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதுக்கு வரக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக கிராவல் கூட்டி தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குதுங்க. இன்னும் நம்ம நம்ம நல்லா பராமரித்தோம்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு வருங்க மரத்துக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ரவுண்ட் எடுத்துங்க. உரம் கொடுத்துருக்காங்க இப்போ தாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மடி விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, தனி போர்வெல்லுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாயிங்க. மரத்துக்கு வயசும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவான வயசுங்க. நல்ல முறையில் பராமரித்தா இன்னும் நல்லா காப்பிறங்குங்க. எல்லா மரமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த கண்டிஷன் மரம் காப்பில் இருக்குதுங்க.
உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சி வந்தால் பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி தான் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.